சோமாலியாவில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் மூன்று ஐக்கிய அரபு அமீரக வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. சோமாலியாவில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் அமீரக ஆயுதப்படையை சேர்ந்த மூன்று பேர் மற்றும் பஹ்ரைன் அதிகாரி ஒருவர் கொல்லப்பட்டதாக அமீரகத்தின் பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தற்போது உறுதி செய்துள்ளது. இந்த தாக்குதலில் மேலும் இரண்டு பேர் படுகாயமடைந்ததாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான இராணுவ ஒத்துழைப்பின் கட்டமைப்பில் ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் சோமாலியா குடியரசுக்கு இடையிலான இருதரப்பு ஒப்பந்தத்தின் கீழ் வரும் சோமாலியா ஆயுதப்படைகளுக்கு பயிற்சி மற்றும் தகுதி பெறுவதில் வீரர்கள் தங்கள் பணி கடமைகளை செய்து கொண்டிருந்த போது இந்த தாக்குதல் நிகழ்ந்ததாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இராணுவ வீரர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்துள்ள பாதுகாப்பு அமைச்சகம், தாக்குதலில் படுகாயம் அடைந்த அனைவரும் விரைவில் குணமடைய விரும்புவதாகவும் அமைச்சகம் அந்த அறிக்கையில் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.